இன்னைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்துல தொல்லியல் துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி தமிழக அரசின் சார்பாக மதுரை ஆட்சியருடைய உத்தரவின்படி திருப்பரங்குன்றம் மலை மேல ஏறி தீப தூண போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாரு அளந்து பார்த்திருக்கிறாரு இதையெல்லாம் வந்து அவங்க செய்யறதுக்கு இப்ப வந்து கேஸ் இருக்குங்க திருப்பரங்குன்றத்துக்கு மேல யாருமே போகிறதுக்கு அலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு மூணு நாள் முன்னாடிதான் காவல்துறையில சொல்லியிருக்கிறாங்க டிசிபி இனிகோ திவ்யன் அல்போன்ஸ் வந்து எல்லாரையும் அலோ பண்ண முடியாதுங்க அலோ பண்ண முடியாதுங்கன்னு சொல்லி அந்த அந்த காட்சிகள்லாம் நம்ம இன்னும் மறக்கவே இல்லை நீதிமன்ற ஆணையின்படி பத்து பேர் அனுப்புங்க அதுல என்ன கலவரம் வந்துரு போது அப்படின்னு சொன்ன போது அளவே பண்ணல ஆனா இன்னைக்கு மதுரை கலெக்டர் ஒரு குழுவிய மேல அமைச்சிருக்கிறாங்க இது என்னன்னு புரியலையே எனக்கு அவங்க வந்து அங்க ஆய்வு மட்டும் செஞ்சாங்களா இல்ல ஆதாரங்களை அழிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேக்குறாங்க மதுரை ஆட்சியர் மதுரை கலெக்டர பொறுத்த வரைக்கும் அவரே இந்த திருப்பருக்குன்றம் தீபத்தூன் கேஸ்ல கண்டெம் அவரே வந்து ஒரு பார்ட்டி அவர் மேலேயே கேஸ் இருக்கு அந்த இந்த கேஸ் உடைய அப்பீல் வந்து பன்னெண்டாம் தேதி வருது பன்னெண்டாம் தேதிங்கிறது இதோ நாளிக்கு நாளிக்கு கேஸ் பெண்டிங்ல இருக்கும் பொழுது இவங்க இன்னைக்கு இதை அவசர அவசரமா பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்போ என்ன என்ன ஒரு உள்நோக்கத்தோட இதையெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டு இந்த மக்கள் விரோத இந்து விரோத திமுக அரசும் மதுரை ஆட்சியரும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் இந்த வீடியோ மூலமா மத்திய அரசுக்கு நான் இதை கோரிக்கையாவே வச்சுக்கிறேன் திருப்பங்கன் குன்றத்துல போக வேண்டியவங்க மேல போக உரிமை உள்ளவர்களுக்கு உரிமை மறுக்க

அப்படின்னா நீங்க வந்து கனிமொழியில இருந்து எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் திமுக இத பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பிரச்சாரத்துக்கு நடுவுல இப்ப போனவங்க இந்த தூணுடைய தன்மையை கண்டறிய போனாங்களா இல்ல வேற ஏதாவது ஆதாரத்தை கலைக்க போனாங்களா அப்படின்னு நான் கேட்கலங்க ஊரே கேக்குது நீதிமன்றத்துடைய ஒரு ஒரு அனுமதி இல்லாம நீங்க எதுக்கு போய் அந்த ஆய்வை கூட பண்ணனும் நீதி அரசர் சுவாமிநாதன் அவர்கள் சிஐபிஎஃப் மேல போய் அங்க போய் அதை பார்த்து ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உத்தரவு இருக்கா நீங்களா வந்து எதுக்காக மேல போனீங்க அப்படிங்கறத கண்டிப்பா தெளிவுபடுத்தணும் மத்திய அரசு இந்த மாதிரி விஷயங்கள்ல உடனடியாக தலையிட்டு எந்த விதமான முறைகேடும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கறத அவங்க வந்து உறுதிப்படுத்தணும்